பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. M Tamil உறவுகளே வணக்கம். இப்பொழுதும் London Rayners Lane Sri estate agent நிறுவனத்தில் இருந்து உங்களோடு பேசுகின்றோம். ஏற்கனவே இங்கிருந்து வழங்கப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கின்றன என்பதை அவ்வப்பொழுது நீங்கள் வழங்குகின்ற தகவல்கள் ஊடாக, அதாவது தொலைபேசி ஊடாக நீங்கள் தொடர்பு கொண்டு வழங்குகின்ற தகவல்கள் ஊடாக நாமும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த காணொளியை பார்க்கின்ற உங்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு தேவையான விடயங்கள் இங்கே கூறப்படுகின்றன. அதனால் நீங்கள் பயனடைவது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. இப்பொழுதும் வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
சென்ற வாரம் நீங்கள் நிறைய விடயங்களை கூறியிருந்தீர்கள். அதாவது இந்த நாட்டிலே ஏற்படுகின்ற பணவீக்கம் தொடர்பாக பேசுகின்றீர்கள்.
நிச்சயமாக.
இந்த பணவீக்கத்திற்கும் வீடு வாங்குவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று கேட்பவர்கள் இருக்கின்றார்கள், கேட்டார்கள். அதனால் உங்களிடத்தில் அதே கேள்வியை கேட்கின்றேன்.
நிச்சயமாக நிச்சயமாக ஓ
பணவீக்கம் ஏற்படுகிறது, சரி, நாங்கள் வீடு வாங்க வருகின்றோம், எங்களிடத்தில் பணம் இருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு முற்பணமாக செலுத்த வேண்டிய தொகையை செலுத்துகிறோம், ஒரு வங்கியில் கடன் எடுத்து தாருங்கள் என்று உங்களிடம் கேட்கின்றோம், நீங்கள் கடன் எடுத்து தர வேண்டியது தானே, ஒரு சிறிய வட்டியில் இருந்தால் அது எங்களுக்கு மகிழ்ச்சி என்று அவர்கள் கேட்கின்றார்கள். ஆகவே இந்த நாட்டில் ஏற்படுகின்ற பணவீக்கம், நாங்கள் வாங்க போகின்ற வீடு, இதற்கு இடையில் என்ன தொடர்பு?
நிச்சயமாக இதில் சில நிறைய பாதிப்புகள் வரும். பணவீக்கம் அதிகரிக்கிற பட்சத்தில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து வட்டி வீதத்தை குறைக்க மாட்டினான். குறைச்சா அது ஒரு அது ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக போயிடும். ஆகவே அவைகள் எப்போ வட்டி வீதத்தை குறைப்பினோம்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் குறைய குறையத்தான் வட்டி வீதம் குறையும். அப்போ வட்டி வீதத்தை வந்து ஆக குறைச்சிட்டு பணவீக்கத்தை அதிகமாக விட்டு அது ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பாதிப்பான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டுரும் மத்திய வங்கிக்கு. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் பணவீக்கம்னு சொல்லிக்குள்ள உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு பொருளை ஒரு கடையில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறத எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ கவுன்சில் டேக்ஸ் வரும், எலக்ட்ரிசிட்டி பில் வரும். அப்போ எல்லாத்தையும் அவரால் பே பண்ணுற சூழ்நிலையில் இந்த பணவீக்கம் அதிகரிச்சிருக்க அந்த மக்களுக்கு ஒரு பாரிய ஒரு பொருளாதார கஷ்டமாக இருக்குது. பணவீக்கம் குறைகிற பட்சத்தில் உதாரணத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் சாமான் வாங்குறோம்னு சொன்னால் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு அதை வாங்கிக்கொள்ளலாம். பணவீக்கம் குறைகிற பட்சத்தில், அதாவது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டார்கெட்டை வந்து டூ பர்சன்ட்ல இன்ஃப்ளேஷனை வச்சிருக்கணும்னு சொல்லி, அப்போ இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல நிற்கக்குள்ள அது வந்து டபுள், கிட்டத்தட்ட டபுள் மாதிரி. அப்போ அது வந்து நல்ல விடயம் இல்லை. எங்களோட பிரித்தானியாவின் பொருளாதாரத்துக்கு அது நல்ல விடயம் இல்லை. ஆகவே ஆனால் அந்த அந்த விடயம் வந்து ஹவுசிங் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் பாதிக்க இல்லை. நார்மலாக அது ஒரு மறைமுகமான பாதிப்பை தருகுது, நேரடியான பாதிப்பை தரையில்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் வந்து அதிகரித்து கொண்டு போகுது. அப்போ எங்களோட மக்கள் இருக்கிறதுக்கு ஒரு வீடு தேவை என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறபடியாக அவர்கள் அந்த பணவீக்கத்தையோ மற்ற விடயங்களையோ கருத்தில் எடுக்காமல் அவைகள் வீடு வாங்குறதுல மும்முரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கணும். இப்போ
பிரிட்டனில் இருப்பவர்கள் மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்தில், Germany யில், France இல் இருப்பவர்கள் எல்லாம் உங்களோடு தொடர்பு கொள்கின்றார்கள். தாங்கள் பிரிட்டனில் வீடு வாங்கலாமா என்ற கேள்விகளை எல்லாம் உங்களிடத்தில் கேட்கின்றார்கள். நீங்கள் அதற்கெல்லாம் பதிலளிக்கின்றீர்கள். அவர்களை நம்பிக்கையோடு வாருங்கள் என்றெல்லாம் கூறியிருக்கின்றீர்கள். சரி, இப்பொழுது ஒரு இடத்திற்கு சென்று, ஒரு நிறுவனத்திற்கு சென்று அங்கே அவர்கள் தங்களுடைய விவரங்களை எல்லாம் வழங்கி ஒரு வங்கி கடனுக்காக அவர்கள் விண்ணப்பிக்கின்றார்கள், வீட்டுக் கடனுக்காக.
நிச்சயமாக
அந்த வீட்டு கடன் அவர்களுக்கு அங்கே நிராகரிக்கப்பட்டு விட்டது, அவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்றால் அவர்கள் உங்களிடத்தில் வந்தால் அவர்களுக்கு நீங்கள் உதவக்கூடியதாக இருக்கிறீர்களா?
நிச்சயமாக உண் உண்மையாக இது மக்களுக்கு போய் சேர வேண்டிய கேள்வி.
அப்படியா?
ஓ ஏனென்று சொன்னால் நிறைய மக்கள் இப்படியான ஒரு விடயங்களை கையாண்டு நார்மலாக ஃபோர் பர்சன்ட் எடுக்க வேண்டிய அவைகளுடைய அந்த மோகேஜை வந்து செவன் பாயிண்டில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டினோம். இப்போ சில விடயங்களை நான் கன பேர் இப்படியான விடயங்களை செய்கிறவ அவைகளை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்ப இல்லை. இருந்தாலும் எங்களோட மக்கள் எங்கள்கிட்ட வரும்போது எங்களுடைய இருபத்தஞ்சு வருஷ அனுபவம், அப்போ அவைய ஃபைலை எப்படி கையாளணுன்ற சிறந்த அனுபவத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷம் ஒரு தொழிலில் இருந்தால் அதுக்கான அனுபவம் இருக்குது. இப்போ நான் ரெண்டு வருஷம் ஒரு தொழிலை திறந்துட்டேன்னா ரெண்டு வருஷம் உள்ள ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு சீனியராக இருக்கிற ஒரு டாக்டருக்கும் புதுசாக வர்ற ஒரு டாக்டருக்கும் இந்த எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, இந்த அனுபவம்.
ஆமாம். ம்
அப்போ எங்களை பொறுத்தவரையில் அவன் ஃபைலை எப்படி கையாளணும், அவன் ஃபைலை அதாவது டிக்ளைன் பண்ணாமல் எப்படி அவைக்கு எடுத்து கொடுக்க வேணும். அப்போ நான் அநேகமாக என்னட்ட வரும்போது அநேகமான ஆட்களுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவுக்குள்ளே, அதாவது ஃபோர்லேருந்து ஃபைவுக்குள்ளே மோகேஜை எடுத்து கொடுப்பேன். இப்படியான ஒரு விடயங்கள் நடந்து என்னட்ட வரும்போது அந்த கிளைண்ட் வந்து பாதிக்கப்படுகிறான்.
ம்
ஏனென்றால் த்ரீ பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக வட்டி கட்ட வேண்டிய ஒரு நிலப்பாட்டுக்கு போயினான். இந்த ஃபர்ஸ்ட் டைம் பாயர் அவைகிட்ட சரியாக இன்கம் இருந்து கூட ஒரு ஆள் அண்மையில் ஈஸ்ட் லண்டன் பகுதியிலிருந்து வந்தவர், அவர் கிட்டத்தட்ட நிறைய சரியானதெல்லாம் நிறைய இருக்க அவருடைய இன்கம் எல்லாம் கட்டி டேக்ஸ் எல்லாம் கட்டி எல்லாம் வச்சிருக்கிறார். சில இடங்கள்ல அவருக்கு இந்த இது மறக்கப்பட்டதால் நான் அவருக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டுது.
ம்
அப்படி செய்கிறண்டாலும் செவன் பாயிண்ட்டுக்கு மேலே தான் செய்து கொடுக்கலாம். அப்போ அப்படியான விடயங்கள் நிறைய எங்களோட மக்கள் இது வந்து ஷாப்பிங் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இதில் பிரவாசன கடை இருக்குது, ஷாப்பிங் செய்கிறேன், நல்லா அங்கால என்ன இன்னொரு Tamil கடை இருக்குது, அங்கால ஒரு வெஸ்ட் ஃபுட் இருக்குது, அதில் போய் மலிவு சாமான், இதில் போய் மலிவு சாமான். அப்படி இல்லை. இது இது ஒரு கிரெடிட் ஃபைல். அப்போ இதை வந்து நாங்கள் கவனமாக கையாளுவோம். இப்போ நாங்கள் சாமான் வாங்கிக்க அந்த கடையில் மலிவு, இந்த கடையில் மலிவுன்னு பார்க்கலாம். இது அப்படி இல்லை. இதை நாங்கள் ஒரு இடத்துல கொடுத்து டிக்ளைன் பண்ணிச்சேன்னு சொன்னால் எல்லா விடயங்களும் அதுக்கு கிரெடிட் ஃபைலில் பாதிக்கப்படும். ஆகவே ஒவ்வொருவருதரும் அனுபவம் வாய்ந்த ஆக்களை நாடணும்னு ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர்கள் ஃபோர் பர்சன்ட் எடுக்க வேண்டியதை செவன் பர்சன்ட் எடுக்க வேண்டியதாக போகுது. அப்புறம் நாளைக்கு மோர்கேஜ் கட்ட முடியாமல் அந்தரப்படுவினோம், கஷ்டப்படுவினோம். இப்படியான நிலைமை நிலப்பாடு இல்லாமல் எங்கள்கிட்ட நேரம் வரும்போது நாங்கள் சிறப்பாகவும் மற்றது வட்டி வீதம் குறைவாகவும், உதாரணத்துக்கு குறைஞ்ச இன்கம் இருக்கிறவர்களுக்கு வந்து ஓரளவு இருபத்தஞ்சு வீதம் போட வேணும். போட்டால் அவர்களுக்கு நல்ல ஓரளவு நல்ல ரேட்டில் எடுத்து கொடுக்கலாம். அதே டைமில் பதினஞ்சு வீதம் டிபாசிட்டோட நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அவைகளுக்கு சரியான இன்கம் இருக்க வேணும். அப்படி இருந்தால் தான் பதினஞ்சு வீதத்தில் எடுக்கலாம். அதுக்கு கீழே நாங்கள் பெருசாக ஒரு சிலருக்கு பத்து வீதத்துக்கு செய்திருக்கிறோம். அதுவும் ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்குள்ளே வீடு இருக்கும், அவைகளுக்கு ஒரு பத்து வீதத்தில் செய்திருக்கிறோம். அதுக்கு மேலே எல்லாமே நான் முதலே சொல்லிடுவேன், பதினஞ்சு வீதம் டிபாசிட் இருந்தால் வாங்க செய்தார். அஞ்சு வீதம் பத்து வீதம்னா நாங்கள் எடுக்கிற இல்லை. ஏன்னா உங்களை உங்களை வீணடிக்க நாங்கள் விரும்ப இல்லை, என்ன செய்ய முடியாது. அந்த வகையில் இந்த நிறைய கஸ்டமருக்கு நாங்கள் இப்பத்திய நிலப்பாட்டில் உண்மையிலேயே ஒரு கடந்த நாலஞ்சு மாதமாக ஃபோர் பாயிண்ட் சம்திங்லாம் ஃபோர் பாயிண்ட்டுக்கும் four point six four point seven அந்த ரேட்டில் தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம் நிறைய பேருக்கு.
அதாவது நீங்கள் வருகின்ற வாடிக்கையாளர்களுடன் என்ன பேசுகின்றீர்கள், அவர்கள் என்ன உங்களிடத்தில் கேட்கின்றார்கள், அவர்களோடு நடைபெறுகின்ற சம்பாஷணைகளில் சிலவற்றை, அதாவது அவர்களுடைய பெயர்களை சொல்லி கூறுவது சரியாக இருக்காது.
ஓமோ ஓமோ
ஆனால் அந்த விடயங்கள், பேசப்படுகின்ற விடயங்கள் முக்கியத்துவம் பெறும் பட்சத்தில் அவற்றை இப்படியான சந்திப்புகளின் பொழுது நீங்கள் கூறுவது மற்றவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும்.
போய் சேரு கட்டாயம். நல்ல கேள்வி
நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டீர்களே அனுபவம் என்பது, அதாவது ஒரு ஆசிரியர் புதிதாக ஒருவர் வந்து கற்பிக்க ஆரம்பிப்பதற்கும் ஏற்கனவே பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கற்பித்த ஆசிரியருக்கும் இடையில் நிறையவே வித்தியாசம் இருக்கும்.
யா, உண்மை உண்மை உண்மை. நிச்சயமாக. உதாரணத்துக்கு அங்கே போவோம், நாங்கள் ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையில் உங்களை எடுத்துக்கொண்டால் உங்களோட எனக்கு தெரிஞ்ச அளவிலேயே இருபத்தஞ்சு முப்பது வருஷ அனுபவம் உள்ள நீங்கள், உங்களோட நான் ஒரு விடயத்தை செய்ய, ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு இதை என்னுடைய அட்வர்ட்டை செய்யணும்னு சொன்னால் கூட அதில் ஒரு ஒரு தகமை இருக்குது, அதில் ஒரு ஒரு பொறுப்பு இருக்குது. அதில் அந்த ஊடகத்துறையில் நீங்கள் ஒரு ஒரு மக்களுக்கு அறிமுகமான ஒரு ஆள், அந்த காலத்திலேருந்து நாங்கள் இணைந்து செயல்பட்டிருக்கோம். அந்த வகையில் உங்களோட நான் உரையாடுறது கூட உண்மையிலேயே நீங்கள் இந்த எங்கட எங்கட மக்களுக்கு ஊடகத்துறையில் பாரிய விடயங்களை செய்திருக்கிறீங்களே என்றால் இந்த அனுபவம். புதுசாக ஒரு ஆள் வாரேன்டா அவர் காலம் எடுக்கும், அவர் நான் குறை சொல்ல இல்லை, காலம் எடுக்கும். இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் அவர் வெயிட் பண்ணணும். அந்த அதே மாதிரி தான் எங்கள்கிட்ட வரையக்குள்ள அன்றைக்கெல்லாம் ஒரு எங்களோட ஆஃபீஸுக்கு பின்னால் ஒரு இருக்கிறார், அவர் வந்து வீட்டை மார்க்கெட்டில் போட்டுட்டார் விற்கிறதுக்கு. அப்போ அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், பேரை சொல்லக்கூடாது அதனுடைய சொல்கிறார். அப்போ ரெண்டு பிள்ளைகள் மார்க்கெட்டில் போட்டு சேலுக்கு போயிட்டுது. அப்போ இதால் வரையக்குள்ளே இன்னொரு கட்டி பார்த்தார், தம்பி இப்படி நான் வீட்டை மார்க்கெட்டில் போட்டுட்டேன் விற்க போகிறேன்னு சொல்லி சொன்னார். சொல்ல நான் அவரோட கதைச்சு கண்டு கேட்கல ரெண்டு புள்ளிகள் இருக்கணும் இப்படி. பிறகு நான் கேட்டேன், இதை விற்று போட்டு நீங்கள் ரெண்டுக்கு போனால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்ட் கட்ட போகிறீங்க, இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மோக்கேஜ் கட்டி என்று செய்கிற மாதிரி நான் செய்தார். இப்போ நீங்கள் விற்க வேண்டிய என்ன தேவை இருக்குது உங்களுக்கு? அப்போ உங்களால் மோக்கேஜ் இது கட்ட முடியாதுன்னு சொன்னால் நான் பிள்ளைகள்ட்ட பேருக்கு மாற்றித்தார், விற்காதீங்க ஒன்று தடுத்து நிறுத்தி அவைகளை ஓ அவை என்ற பிள்ளைகளோட ரெண்டு பேருக்கும் அதை மாற்றி விட்டு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மந்த்லி பேமெண்ட்டுக்காக இன்றைக்கு அவைகளுக்கு வேண்டிய கொஞ்சம் பேமெண்ட்டை மாதிரி எடுத்து கொடுத்து அவைகளை ஒரு அளவு அந்த வீட்டை விற்காம இன்றைக்கு தடுத்து நிறுத்தி அவைகள் இன்றைக்கு ஒரு சொந்த வீட்டிலேயே தொடர்ந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு விடயத்தை செய்திருக்கிறார்.
ம்
ஏன்னு சொன்னால்
இதன் மூலம் ஒரு விடயம் நீங்கள் எடுத்து கூறுகின்றீர்கள். அதாவது வீடு விற்க இருப்பவர்கள் முதலில் வந்து உங்களிடம் ஆலோசனை பெறலாம் என்று அவர்கள் ஏன் விற்கின்றார்கள் என்ற காரணத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு
நிச்சயமாக நிச்சயமாக எந்த ஓ எந்த விடயங்களை நான் முதல் வந்தோடனே அவைகளை கேட்டு அவைகளை முதல்ல விற்காம பண்ணிடுவேன்.
ம்
அதாவது ரெண்டு மூன்று வீடு வச்சிருக்கிற பிரச்சனை இல்லை, ஒரு வீடு வச்சு விற்க வர்றவை எல்லாரையும் நான் நிப்பாட்டி அவைகளுக்கு வேண்டிய என்ன பிரச்சனையோ அவைகளோட இருந்து கதைச்சு அவைகளோட பிரச்சனையெல்லாம் நீக்கி அவைகளோட வீடுகளை கிட்டத்தட்ட நான் இப்படியான ஒரு விஷயம் ஒரு ஒரு அஞ்சூறு அறுநூறு வீடுகளுக்கிட்ட விற்காம தடுத்திருக்கிறேன்.
ம்
தடுத்து அவைகளை அந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக்கி அதை அதாவது விற்க வேண்டிய விற்றா போயிடும், பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்ட் கட்ட வரும்.
ம்
அப்போ வாடகை வீட்டில் இருக்கணும். நீண்ட காலமாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருந்த வீடு. அப்போ அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். என்ற உழைப்புக்கு அப்பாற்பட்டு என்னால் என்ன அவைகளை அதை இருத்த முடியுமோ என்ற யோசி யோசிச்சு என்ற என்ற அனுபவத்தை வச்சு அவைகளை அந்த வீட்டில் இருத்தி இருக்கணும். இப்படி வேறு ஆட்கள் இந்த கடன்களில் நாலஞ்சு பேமெண்ட்டுகள் இருப்போம். ஒரு ஆளெல்லாம் அண்மையில் ரீமோக செய்து கொடுத்தனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் ஐயாயிரம் ரூபா அவருக்கு அவுட் கோயிங் போய்க்கின்றிருக்கு எல்லாம் சேர்த்து. அப்போ அந்த ஐயாயிரம் ரூபாயை இல்லாமல் பண்ணி அவருக்கு ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயை ஆக்கி அந்த ஐயாயிரம் ரூபா ஃபுல்லாக இல்லாமல் பண்ணி அவற்றை அவற்றை என்னென்னு சொல்கிறது, அவர் ஒரு ஒரு பிரச்சனையில் ஓடி திரிஞ்சவர். அவர் என்ன அந்த அந்த நிலப்பாட்டில் இல்லாமல் ஆக்கி அவர் ஒரு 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 எந்த விதமான அவற்றை சம்பளத்துக்கு கணக்காக கட்டக்கூடிய மாதிரி மாற்றி விட்டு அவருடைய பிரச்சனையை தீர்த்து விட்டுருக்கிறார்.
இதனால் நிறைய பேர் உங்களிடம் பெறப்போகின்றார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
ஆங்காங்கே கடன்கள் பெற்று ஒரு பெரிய தொகை கடனை மாதந்தோறும் செலுத்தி கொண்டிருப்பவர்கள் அதையெல்லாம் ஒன்றாக்கி ஒரு தொகை கட்டலாம் என்கின்ற விடயத்தை நீங்கள் இப்பொழுது சொல்கின்றீர்கள்.
நிச்சயமா நிச்சயம். முந்தி அந்த காலத்துல ரெண்டாம் குலத்தி அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் மூன்று மூன்றாம் ஆண்டுலேருந்தே அப்படியான பிரச்சனை. ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் பவுன்ஸ் எடுத்து ஐம்பது ஒரு இருபது இருபத்தஞ்சு கிரெடிட் கார்டு வச்சிருப்பார். அதெல்லாம் கிளியர் பண்ணி ஒரு பேமெண்ட் ஆக்கி கிரெடிட் கார்டுக்கு மூவாயிரம் ரூபா கட்டுவார். நான் அப்படியே எடுத்து போய் எழுநூற்றம்பது ரூபா மாற்றி விட்டுருவேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா லாபம் பேர் ஒரு மாதம் சேமிப்பார். அதோட டெட்டும் போயிடும். அது மூவாயிரம் ரூபா கட்டின்னு இருப்பார், டெட்டு ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்படி இருக்கும். அப்படி நிறைய எங்களோட சமூகத்தில் நாலில் ஒரு ரெண்டு பக்கு மக்களுக்கு இப்படியான பிரச்சனையை பிரித்தானியால செய்து வச்சிருக்கிறார், தீர்த்து வச்சிருக்கிறார்.
வீடு வாங்கலாம், விற்கலாம். ஆனால் விற்பதற்கு முன்னரும் நீங்கள் Sri Estate Agent உரிமையாளர் ராஜன் அவர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது உங்களை சரியாக நெறிப்படுத்தும் என்பதை அவர் கூறிய கருத்துக்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வீடு விற்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அதற்கு முன்னதாக அது பற்றிய ஆலோசனைகளையும் நீங்கள் ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இப்பொழுது அறிய தருகின்றோம். நிறைய விடயங்கள் அறிய தந்திருக்கின்றார். இவையெல்லாம் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் மற்றுமோர் பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.